கோவையில் கடந்த பதிமூன்று வருடங்களாக பெண்களுக்கான சுடிதார் குர்தீஸ் மிடி உள்ளிட்ட ஃபேஷன் ரக ஆடைகள் விற்பனையில் தனி முத்திரை பதித்து வரும் நிறுவனம் காக்டேல் ஃபேஷன்ஸ் பெண்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற இதன் புதிய விற்பனையகம் புரூக்ஃபீல்ட் மால் அருகில் துவங்கியுள்ளது ஷோரூமின் உரிமையாளர் சுகுணா ஜெய்கணேஷ் தலைமையில் நடைபெற்ற துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக திருமதி உலக அழகி பட்டம் வென்ற ஜெயா மகேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஷோரூமை திறந்து வைத்தார் முழுவதும் குளிரூட்டப்பட்ட இரண்டு தளங்களாக இந்த புதிய ஷோரூமில் சுடிதார் குர்தீஸ் மிடி கவுன் என பெண்களுக்கான பிரத்யேக ஆடைகள் ஏராளமான டிசைன்களில் இருப்பதாகவும் முழுவதும் தங்களது சொந்த டிசைனர்களின் மூலமாக வடிவமைத்து தயார் செய்வதால் நல்ல தரமான ஆடைகளை சரியான விலையில் விற்பனை செய்வதாக ஷோரூம் உரிமையாளர் சுகுணா தெரிவித்தார் மேலும் விரைவில் ஆன்லைனிலும் தங்களது விற்பனையை துவங்க உள்ளதாக அவர் தெரிவித்தார் குறிச்சி டைம்ஸ் கோவை மாவட்ட செய்திகளுக்காக ஜே பி ஜான் தினகரன் இன்னைக்கு ஷோரூம் பண்ணி நான் வந்திருக்கேன் அவங்க இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க கோயம்புத்தூரில் அண்ட் தேர்ட்டீன் இயர்ஸாக நான் அவங்க கிளைண்ட் இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ் கூட அவங்களுது அண்ட் இன்ஃபேக்ட் வெரி ரொம்ப எத்தனிக் ரொம்ப ஸ்டைலிஷு எல்லாமே ரோ அவங்க ஆன் சிம்பிள்ஸே வந்து ஒரு ஸ்டாண்ட் அவுட் காஸ்டியூம்ஸு ஸோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க ஏன்னா எல்லா ரேஞ்சஸ்லேயுமே இங்கே இருக்குது அண்ட் ஐ லவ் ஷாப்பிங் ஹியர் இன்னையிலிருந்து இது ஓப்பன் ஆகிருக்கு அண்ட் ஐம் ஷுர் தேர் நாட் கோயிங் டு டிஸ்அப்பாயின்ட் யூ இட்ஸ் அ பியூட்டிஃபுல் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் ஃபார் ஆல் யோர் சம்மர் குர்த்திஸ் அண்ட் யோர் பார்ட்டி வேர்ஸ் ஹாய் ஆல் எல்லாத்துக்கும் வணக்கம் என் பேர் சுப்னா நாங்கள் காக்டெல் ஃபேஷன்ஸ்கிட்ட நேரில் ஸ்டோர் ரன் பண்ணிட்டுருக்கோம் தேர்ட்டீன் இயர்ஸாக நாங்கள் மாலில் இருந்தோம் இப்போது நாங்கள் எங்களுக்கு வெளியே ஸ்டோர் எடுத்து நாங்கள் இண்டிவிஜுவலாக வந்திருக்கோம் மேம் சொன்ன மாதிரி எங்கிட்ட எல்லா வெரைட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆல் தி ரேஞ்சஸ் நீங்கள் என்ன ரேஞ்ச் எடுக்குன்னு நினச்சாலும் நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம் மெயினாக எங்களது ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் நாங்கள் நாங்கள் நான் என்னோடய ப்ராடக்ட்டை பற்றி நாங்களே சொல்லக்கூடாது நீங்கள் வந்து நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் தேங்க் யூ யூனிக்னால் என்ன சொல்றேன் காலேஜ் போய் ஸ்டூடண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு எயிட்டீஸ் ஃபார்ட்டீஸ் சிக்ஸ்டீஸ் எல்லா ரேஞ்சுலேயும் எல்லோரும் போடுற மாதிரி அவங்க போடுற எல்லா ட்ரெஸ்ஸுமே நீங்கள் எங்கே எடுத்தீங்கன்னு கேட்குற மாதிரி தான் எங்கிட்ட இருக்குது ஃப்ராப்ஸாக இருந்தாலும் சரி டாப்ஸாக இருந்தாலும் சரி சிவதாக இருந்தாலும் சரி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் யூனிக்காக இருக்கும் கண்டிப்பாக வாங்க வந்து பாருங்கள் குறித்த டைம்ஸ் கோவை மாவட்ட செய்திகளுக்காக ஜேபி ஜான் தினகரன்